நமஸ்காரம். சில விஷயங்களெல்லாம் ஸ்லோகமாக பாடலாக இருக்கும்போது சட்டென்று நேரே புரியாது. ஆனால் அதே விஷயத்தை இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு கதை மூலம் அறிந்து கொண்டால் அப்ப அந்த எடுத்துக்காட்டோடு சேர்த்து எளிதில் புரியும். அத்தோடு அப்படியே புரிந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைமுறை வாழ்க்கைக்கு அது ஒத்து வருமா என்கிற ஐயம் இருக்கும். சரியான எடுத்துக்காட்டை எடுத்துக்கொண்டால் அதுவும் சரியாக புரிந்துவிடும். முதலில் ஸ்லோகத்தில் இருப்பது நடைமுறைக்கு புரிய வேண்டும். இரண்டாவது, இன்றைய காலம் இதற்கு பொருந்துமா, ஓ இப்படி இருந்தால் பொருத்தமாக இருக்கிறதே என்றும் புரிய வேண்டும். ஒரு இடம் கூறுகிறேன். ராமாயணத்தில் யுத்த காண்டம், போர் முடிந்துவிட்டது, ராவணன் மாண்டான். சீதை அழைத்துக் கொண்டு ராமன் திரும்ப வேண்டும். பதினாலு ஆண்டுகள் முடிந்தவுடன் பதினைந்தாம் ஆண்டு முதல் நாள் பரதனுக்கு முன்னே நிற்கிறேன் என்று ராமன் பரதனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்போதோ நேரமாகிவிட்டது. அவர் இருப்பது லங்கையில், போய் சேர வேண்டியது அயோத்திக்கு. நடந்து போனால் எளிதில் கடக்க முடியாது. அவரே ஒரு அவசரத்தில் இருக்கிறார். அப்போது விபீஷணன், ராமா, களைப்பு நீங்க ரெண்டு மூன்று நாட்கள் தங்கி போகலாம். ஆடை, ஆபரணங்கள், உடை, உணவு இவை எல்லாவற்றையும் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன் என்று வேண்டினார். அப்போது ராமனுடைய உள்ளம் என்னென்னலாம் நினைக்கிறது, அவர் எப்படி நடந்து கொண்டார்னு பார்ப்போம். முதலில் சீதையை பிரித்த ராவணன் மாண்டான், பெரிய சண்டையில் ஜெயித்து விட்டோம், இந்த மகிழ்ச்சியும் ஒரு சிறிது இருமாப்பும் வீர முழக்கமும் இருந்திருக்க வேண்டும். இது எதுவுமே அங்கு காணப்படவில்லை. சீதை கிடைத்து விட்டாள்ங்கிற மகிழ்ச்சி, ஆனால் ராவணன் மாண்டான் என்று எந்த மகிழ்ச்சியும் இல்லை.
இதை ஓரளவுக்கு சுகதுக்கே சமய கிருத்வா என்று கண்ணன் சொன்னதற்கு எடுத்துக்காட்டாக்கலாம். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கொள்வாய். அப்படி என்றால் என்ன? ஒரு இன்பம் ஒரு துன்பம் இரண்டையும் எடுத்து சமமாக்குவதுன்னு பொருள் இல்லை. அப்படி யாரும் செய்ய முடியாது. இன்பம் வரும்போது துள்ளி குதிக்காமலும் துன்பம் வரும்போது துவண்டு போகாமலும் இருப்பாய். அதுதான் அந்த ஸ்லோகத்துக்கு பொருள். இதற்கு அனைவரும் உடனடியாக யோகியாகிவிட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களில் கடைபிடிக்கலாம். ராமன் இந்த இடத்தில் ராவணன் மாண்டான் என்று துள்ளி குதித்திருந்தால் அப்ப இந்த ஸ்லோகத்துக்கு பொருள்படி இருந்திருக்க மாட்டார். சரி, அதுவாவது போகட்டும். ஓய்வெடுப்பாய், களைப்பு நீங்கட்டும், ஆடை ஆபரணங்களை அணிவாய், இதை சொன்னார் விபீஷணன். இதை செய்திருக்கலாமே. அவன் மரணமடைந்ததற்கு சிரித்திருக்காவிட்டாலும் தான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு ஓய்வு எடுத்திருக்கலாம். அதெல்லாம் அவருக்கு விருப்பமே இல்லை, கண்டுகொள்ளவே இல்லை. நமேஸ்நானம் பகுமதம் தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம். இதுதான் ராமன் சொல்லுவது. இல்லை விபீஷணா, நீ கொடுக்கும் எதையும் நான் ஏற்க முடியாது. இனிமேல் அடுத்த வேளை நான் நீராட வேண்டுமானால் அது பரதனோடுதான். அவனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். இனி காலதாமதம் செய்ய முடியாது. நான் விரைவில் அயோத்தி அடைவதற்கு வழி இருந்தால் சொல்லு. இதுதான் ராமன் வேண்டுகோள். அந்த நிலையிலேயும் தான் கொடுத்த வாக்கு, தன் பக்தன் தன் தம்பி பரதன் அவனுடைய வருத்தம், அதை இன்னும் நாம் போக்கவில்லையே என்கிற தவிப்பு, இதுதான் அவர் உள்ளத்தில் மேலோங்கி இருக்கிறது. திரும்பச் சென்றார், பரதனுக்கு அபயம் அளித்தார். அப்புறம்தான் தன் நிலைக்கே அவர் வந்தார். ஆக சீதை கிடைத்தது, ராவணன் மரணமடைந்தது, தான் ஓய்வெடுக்க வேண்டியது, சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டியது. எப்படி மாறி மாறி அவருடைய எண்ண ஓட்டங்கள் இருந்திருக்கும். நாம இருந்தால் ஒன்றுக்கு அழுதிருப்போம், ஒன்றுக்கு ஓஹோவென்று அட்டகாசமாக சிரித்திருப்போம். அங்கு ரெண்டும் நடக்கவில்லை. எது நடக்க வேண்டுமோ, எது செய்யத்தக்கதோ அதை மட்டுமே செய்து கொண்டு போனார். இந்த எடுத்துக்காட்டோடு பார்க்கும்போது, இது நாமும் இத்தை செய்யலாமே, நமக்கொன்னும் ராவணனோட போரோ அவ்வளவு பெரிய ஆட்களோ நாம் இல்லை. நம் வாழ்க்கையிலும் இதை போல் வரும்போது எங்கெங்கு எப்பப்படி நடக்க வேணும்.
ஓஹோன்னு சிரித்தால் தானா? புன் சிரிப்பு போத்தால் போகாதா? துவண்டு அழுதால் தானா? மனம் பிசைந்தாலே போதாதா? இப்படி பல விடங்களிலும் ஸ்லோகத்துக்கு பொருளாக, உபதேசங்களுக்கு எடுத்துக்காட்டுகளாக சரித்திரங்கள் இருக்கும். அந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தோம் என்றால் கிடைக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.